மட்டக்களப்பு மாநகர சபையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பாதீடு அங்கீகரித்தலுக்கான இரண்டாவது விசேட பொதுக்கூட்டம் மாநகர நகரபிதா சிவம் பாக்கியநாதன் தலைமையில் மாநகர சபை சபா மண்டபத்தில் இன்று திங்கட்கிழமை இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இடம்பெற்றது. இதன்போது உரையாற்றிய மாநகர சபை உறுப்பினர் சீனித்தம்பி ஜெயந்திரகுமார் தெரிவித்த கருத்துக்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக தென்றலோடு தவளவிடுகின்றோம்.
இந்த உயரிய சபையில் இருக்கின்ற உத்தியோகஸ்தர்களே, ஊடகம் என்பது ஒரு தர்மம். எமது சபையால் எடுக்கப்படுகின்ற திட்டங்களையும் தீர்வுகளையும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்கின்றவர்கள் இந்த ஊடகவியலாளர்கள். அதுபோன்று ஒரு கொலை கொள்ளை சம்பவம் இடம்பெற்றாலோ விபத்துக்கள் நடைபெற்றாலோ அதை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று மக்களை விழிப்படைய செய்கின்றவர்களும் இந்த ஊடகவியலா ஊடகவியலாளர்கள். இவர்கள் நேரம் காலம் பார்ப்பதில்லை, பகலிரவு பார்ப்பதில்லை, தங்களது சேவையை அர்ப்பணிப்புடன் செயல்படுகின்றவர்கள். இவர்களுக்கும் நலம்பெறி சேவைக்கென ஒதுக்கப்படுகின்ற நிதியில் ஒரு தொகுதியை ஒதுக்கி அவர்களுக்கும் சில அத்தியாவசிய தேவைகள் இருக்கின்றது. அவர்களை ஊக்குவிக்கும் முகமாக மட்டக்களப்பு மாநகர எல்லைக்குள், அதாவது இருபது வட்டாரத்திற்குள்ளும் தற்போது செயல்படுகின்ற ஊடகவியலாளர்களுக்கும் இதில் நிதி ஒதுக்கி அவர்களின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று தங்களை அன்பாக கேட்டுக்கொண்டு, கடந்த ஆட்சி காலத்தில் கௌரவ முதல்வராக தியாகராஜா சரவணபவன் ஐயா இருக்கும்போது மாநகர சபைக்கு சொந்தமான இந்த விஜயா தியேட்டருக்கு முன்பாக இருக்கின்ற காணியில் ஒரு தகுதி ஒரு தொகுதியை கேட்டிருந்தோம். கால காலக்கெடு பின் இதை தருவதாக கூறினார். ஆனால் அது தரவில்லை. இன்று அது தேவைப்படுகின்றது. காரணம் என்னவென்றால், இங்கு கௌரவ முன்னாள் முதல்வர்களை வைத்து காட்சிப்படுத்துவது போல் ஊடகவியலாளர்களுக்கென ஒரு கட்டிடம் இருந்தால் அந்த கட்டிடத்திற்குள் இதுவரை காலமும் நாற்பத்தி மூன்று ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் முப்பத்தி ஆறு பேர் தமிழர்கள், ஐந்து பேர் சிங்களவர்கள், இரண்டு பேர் முஸ்லிம்கள். இவர்களின் நிழல் படங்களையும் வைத்து பூஜிக்க நேசிக்க ஒரு ஏற்ற இடமாக அமையும். அதுபோன்று எதிர்கால திட்டங்களை வகுப்பதற்கும் ஊடகவியலாளர்கள் ஒன்று கூடுவதற்கும் ஒரு இடமில்லாமல் இருக்கின்றார்கள். அதை நீண்ட கால குத்தகைக்கு நீங்கள் தரும் பட்சம் அது ஒரு ஊடகவியலாளருக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை தந்ததற்கும் நன்றியை கூறி அமர்கின்றேன். நன்றி.